கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய நாமம் மகிமை உள்ளது. அதை அவருடைய நாமத்தை எடுத்து போட யாரால் முடியும்? அது நிரந்தரமாய் நித்தியமாய் இருக்கக்கூடிய கர்த்தருடைய நாமமாயிற்று. சூரியன் உள்ள வரைக்கும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் இருக்கும். பரம்பரை பரம்பரையாய், தலைமுறை தலைமுறையாய் அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நாம் வாழ்வோம். இப்படியாக அவருடைய நாமம் நிரந்தரமாய் இருக்கும். அது அழியவே அழியாது. பூமியின் மனிதர்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆண்டவராகிய நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 72ஆம் அதிகாரம். கர்த்தாவே, ராஜாவுக்கு உம்முடைய நியாய தீர்ப்புகளையும் ராஜாவின் குமாரனுக்கு உம்முடைய நீதியையும் கொடுத்தருளும். அவர் உம்முடைய ஜனங்களை நியாயத்தோடும் நீதியோடும் நியாயம் தீர்ப்பார். அதாவது கர்த்தராகிய ஆண்டவர் எதிர்காலத்தில் நடக்க போகிற காரியங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த பூமியை நீதியோடும் நியாய தீர்ப்புகளோடும் நியாயம் தீர்ப்பார். அவருக்கு வெளிப்படுத்தும் பிதாவாகிய தேவனை நோக்கி செய்கிற ஜெபமாய் இருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய குமாரனுக்கு நீதியையும் நியாய தீர்ப்பையும் கொடுத்தருளும், அவர் நீதியாய் பூமியை அரசாளட்டும் என்று சொல்லப்படுகிற விண்ணப்பமாய் இருக்கிறது. இந்த அதிகாரம் சாலமோன் ராஜாவை குறித்து பாடப்பட்டதாகவும் இருக்கிறது. இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பொருந்தக்கூடிய காரியமாய் இருக்கிறது. பர்வதங்கள், மலைகள், மிகப்பெரிய மலைகள் எல்லாம் ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும். பர்வதங்கள் மனிதர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும். அப்படி என்றால் இதன் பொருள் இன்னொரு காரியமும் இருக்கிறது. பொதுவாக பெரிய பெரிய மலைகளில், உயர்ந்த இடங்களில் பொல்லாத ஆவிகளின் அரண்கள் இருக்கிறது. பொல்லாத ஆவிகள் அங்கு அரண்களை அமைத்து அங்கே குடிகொண்டிருக்கும். அதனால் அந்த பகுதியில் இருக்கிற ஜனங்கள் சமாதானத்தை இழந்து போவார்கள். பொல்லாத ஆவிகளின் செயல்பாடுகள் இருக்கும் இடத்தில் சமாதானம் இருக்காது. அங்கிருக்கிற ஜனங்கள் துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த பர்வதங்களில் இருக்கிற பொல்லாத ஆவிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டால், அவைகள் எல்லாம் அந்த இடத்தை விட்டு துரத்தப்பட்டு பாதாளத்தில் தள்ளி அடைக்கப்பட்டு விட்டால் ஜனங்கள் சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்கள். இது கடைசி காலத்தில் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில் அந்த கர்த்தருடைய வருகையின் போது நடக்கக்கூடிய காரியங்களாய் இது இருக்கிறது. இப்படி பர்வதங்கள் சுத்திகரிக்கப்பட்டு பொல்லாத ஆவிகளின் அரண்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அந்த பொல்லாத ஆவிகள் எல்லாம் பாதாளத்தில் தள்ளி பாதாளத்தில் சிறை வைக்கப்பட்ட பின்பு ஜனங்கள் சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்கள். மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும். மேடான இடங்கள் நீதியின் விளைவோடு இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாக்களின் புஸ்தகத்தில் பார்க்கும்போது இஸ்ரவேலின் தேசத்தில் இஸ்ரவேலின் ராஜாக்கள் பலர் மேடுகளை அமைத்து அதில் பொல்லாத ஆவிகளுக்கு பலியிட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்க்கும்போது மேடுகள் நீதியின் விளைவோடு இருக்கும் என்று சொன்னால் பொல்லாத ஆவிகள் மேடுகளின் மேல் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிற பொல்லாத ஆவிகளின் அரண்கள், பொல்லாத ஆவிகளின் இருப்பிடங்கள் அழிக்கப்பட்டு அந்த பொல்லாத ஆவிகள் பாதாளத்தில் அடைக்கப்பட்டு மேடுகளில் நீதி விளங்கும்படியாக, நீதியும் நியாயமும் விளங்கும்படியாக அங்கு செயல்கள் நடக்கும். கர்த்தருடைய ஆலயம் கட்டப்படும். சுத்திகரிக்கப்பட்ட இடங்களில் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற இடங்களும் கட்டப்படும். இப்படி செய்யப்படும் பொழுது நீதி விளையும், நியாயமும் தர்மமும் நிலைத்திருக்கும். கர்த்தர் சிறுமைப்பட்டவர்களின் பிள்ளைகளை விசாரிப்பார். கர்த்தர் சிறுமைப்பட்டவர்களை விசாரித்து ஏழைகளின் பிள்ளைகளுக்கு உதவி செய்வார். சிறுமைப்பட்டு உதவியை தேவை என்று தவித்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்வார். அதே போல ஏழையின் பிள்ளைகள், ஏழையாயிருக்கிறார்கள், அவர்கள் பிள்ளைகள் மிகவும் பற்றாக்குறையினால் பல பாடுகள் பட்டு கொண்டிருப்பார்கள். அந்த பிள்ளைகள் ஏழைகளின் பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களுக்கு இடுக்கண் செய்கிறவர்கள், அவர்களுக்கு துன்பத்தை விக்கிறவர்கள், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கிறவர்களை அவர் அழித்து போடுவார், அவர்களை நொறுக்கி போடுவார். சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரைக்கும் அவர்கள் தலைமுறை தலைமுறையாக உமக்கு பயந்திருப்பார்கள். துன்மார்க்கர் ஏழைக்கும் எளியவர்களுக்கும் துன்பத்தை செய்கிறவர்களை கர்த்தர் நொறுக்கி போடுவார். அப்படிப்பட்ட துன்மார்க்கர் கர்த்தருக்கு பயந்து வாழ்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். புற்கள் எல்லாம் அறுக்கப்பட்ட பின்பு, புல் தரையில் இருக்கிற புல்கள் எல்லாம் அறுக்கப்பட்ட பின்பு மழை பெய்தால் அது எப்படி இருக்கும்? மீண்டும் துளிர்விடச் செய்யும். அப்படிப்பட்ட நிலத்தில் பனி பெய்தால் அது அழகாக மீண்டும் துளிர்விடவும் அந்த செடிகள், அந்த புற்செடிகள் அவைகள் முளைத்து வரவும் உதவியாயிருக்கும், பூ பூக்க செய்யும். அப்படிப்பட்ட ஒரு பனியை போலவும் மழையை போலவும் கர்த்தர் இந்த பூமியில் இறங்குவார். அது நம்மை வாழ வைப்பதற்கும், நம்மை செழிப்பாக்குவதற்கும், விடுதலை ஆக்குவதற்கும், நம்மை பாதுகாப்பதற்கும், நம்மேல் அன்பு கூர்ந்து நம்மை மகிழ பண்ண கூடியதாக கர்த்தருடைய வருகை இருக்கும். பூமியை நனைக்கும் தூறலை போல கர்த்தர் நம்மேல் வந்து இறங்குவார். அவருடைய நாட்களில், கர்த்தருடைய நாட்கள், அதாவது 1000 வருட அரசாட்சியில் பூமி எங்கும் சமாதானம் இருக்கும். சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. சந்திரன் உள்ள வரைக்கும் சமாதானம் இருக்கும். அவருடைய நாட்களில் நீதிமான் செழித்திருப்பான். அக்கிரமக்காரர்கள் செழிக்க மாட்டார்கள். இப்பொழுதோ அக்கிரமக்காரர்கள் செழித்திருக்கிறார்கள், துன்மார்க்கர் ஒடுக்கப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு பின் 1000 வருட அரசாட்சியில் நீதிமான் செழித்திருப்பான். நாம் எல்லோரும் செழிப்பாக சந்தோஷமாக இருப்போம். ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும் பூமியின் எல்லைகள் எல்லாம், பூமி முழுவதும் கர்த்தர் அரசாளுவார். கர்த்தரே ராஜாவாக இருந்து, ராஜாதி ராஜாவாய் இருந்து அரசாளுவார். இதுதான் 1000 வருட அரசாட்சி. கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலிருந்து 1000 வருடங்கள் ராஜாதி ராஜாவாய் அரசாளுவார். நீதிமானை கைவிடாமல் பாதுகாப்பார், அவர்களையும் அரசாள பண்ணுவார். அதிகாரிகளாக தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஏற்படுத்துவார். நீதி பூமி எங்கும் செழிப்பாய் இருக்கும். வனாந்திரத்தார் யாவரும் கர்த்தருக்கு முன்பாக வந்து பணிந்து வணங்குவார்கள், கர்த்தரை வணங்குவார்கள். 1000 வருட அரசாட்சியின் போது நேருக்கு நேராக வந்து கர்த்தரை தொழுது கொள்வார்கள். கர்த்தருடைய சத்துருக்களோ மண்ணிலே விழுந்து கிடப்பார்கள், மண்ணோடு மண்ணாக அவர்கள் கிடப்பார்கள். தர்ஷீசின் ராஜாக்களும் சேபாவிலுள்ள ராஜாக்களும் கர்த்தருக்கு காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். தீவுகளில் இருக்கிற ராஜாக்களும் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்து கர்த்தரை தொழுது கொள்வார்கள். வெகுமானங்களை கர்த்தருக்கு கொடுப்பார்கள். சகல ராஜாக்களும் அவரை பணிந்து கொள்வார்கள். சகல ஜாதிகளும் அவரை பணிந்து கொள்வார்கள். இது எல்லாமே 1000 வருட அரசாட்சியை குறித்து இந்த வேத பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற எளியவனை கர்த்தர் காப்பாற்றுவார். எளியவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது கண்டிப்பாய் கர்த்தர் அவர்களை காப்பாற்றுவார். அதே போல உதவியற்ற ஏழைகள், எளியவர்கள் யாராவது இருந்தாலும் அவர்களுக்கும் கர்த்தர் உதவி செய்வார். சிறுமையானவர்களை கர்த்தர் விடுவிப்பார். கட்டப்பட்டு இருக்கிறவர்கள், வேதனையில் இருப்பவர்கள், துன்பத்தில் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்களையும் கர்த்தர் விடுவிப்பார். பலவீனமாய் இருக்கிறவர்கள், சரீரத்தில் பலவீனம், மனதில் பலவீனம் போன்ற பலவீனமாய் இருக்கிறவர்களுக்கும் எளிமையாய் இருக்கிறவர்களுக்கும் வாழ்க்கையில் மிகவும் தாழ்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் எளியவர்களுக்கும் இரக்கப்பட்டு அவர்கள் ஆத்துமாவை ரட்சிப்பார், அவர்களை பாதுகாத்துக் கொள்வார். அப்படி என்றால் அவர்கள் ஆத்துமா பாதுகாக்கப்படும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த சுவிசேஷம் அவர்களுக்கு சொல்லப்படும். எளிமையானவர்கள், ஏழைகள், திக்கற்றவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்படும். அவர் தம்மை வெளிப்படுத்துவார். அவர்கள் விசுவாசித்து கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் ரட்சிக்கப்பட்டு பரலோகம் செல்வார்கள். அக்னி கடலுக்கு தப்பிக்கப்படுவார்கள். அவர்கள் ஆத்துமாவை வஞ்சகத்திற்கும் கொடுமைக்கும் தப்புவிப்பார். அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருப்பார்கள். கொடுமையிலும் வஞ்சகத்திலும் மாட்டிக்கொண்டு வேதனையோடு இருப்பார்கள். இப்படிப்பட்ட நிலை இன்றும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நடக்கிறது. வஞ்சகத்திலும் கொடுமையிலும் மாட்டிக்கொண்டு தப்புவிப்பார் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் விடுவிப்பார். அவர்களுடைய இரத்தம் கர்த்தருக்கு முன்பாக அருமையாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுடைய இரத்தத்தை அவர் உயர்வாக எண்ணி அதற்கு மதிப்பு கொடுக்கிறார். அவர்களை ஏற்றுக்கொள்கிறார், அவர்களை காப்பாற்றுவார். எளியவர்களை கர்த்தர் அற்பமாக எண்ணுவதில்லை. அவர்களை அரவணைத்து ஆற்றி தேற்றி பாதுகாக்க விரும்புகிறார். அவர் மிகவும் நல்லவர். அவர் பிழைத்திருப்பார். ஷேபாவின் பொன் அவருக்கு கொடுக்கப்படும். அவர் என்றென்றும் பிழைத்திருப்பவர். அவருக்கு கர்த்தருக்கு மகிமையை கொடுக்கப்படும். அவர் மகிமை பொருந்தினவராய் இந்த பூமியை அரசாளுவார். அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும். அவர் எந்நாளும் ஸ்தோத்திரிக்கப்படுவார். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்போம். 1000 வருட அரசாட்சியில் நடக்க போகிற காரியங்கள் இவை. பூமியின் மலைகளிலே ஒரு படி, பூமியின் மலைகளின் உச்சியில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும். ஒரு கைப்பிடி தானியம்தான் கையில் பிடிக்கும் அளவுக்கு, ஒரு கையில் பிடிக்கும் அளவுக்கு தானியம் விதைக்கப்படுமாம். அந்த தானியம் லீபனோனில் அசையும். அந்த தானியத்தின் விளைவு லீபனோனை போல அசையுமாம். அப்படி என்றால் ஒரு பிடி தானியம் மலையின் உச்சியில் விதைத்தது, அது மிகப்பெரிய விளைச்சலை கொடுத்து செழிப்பாய் இருக்குமாம். பூமியின் ஜனங்கள் எல்லாம் மிகவும் செழிப்பாய் இருப்பார்களாம். அப்படி என்றால் 1000 வருட அரசாட்சியில் பூமியின் விளைவுகளிலும் இப்பொழுது விளைகிற நிலத்தை போல அல்லாமல் மிகப்பெரிய விளைச்சலை இந்த பூமி தரப்போகிறது. ஒரு நல்வாழ்வு, செழிப்பான ஒரு வாழ்வு இந்த பூமியில் தோன்ற போகிறது. செழிப்பும் நிறைந்திருக்க போகிறது என்று தெரிகிறது. பூமியின் புல்லை போல நகரத்தார் செழித்து ஓங்குவார்களாம். நகரத்தில் வாழ்கிற ஜனங்கள் பூமியின் புல்லை போல மிகவும் செழிப்பாய் இருப்பார்களாம்.
பூமி மிகவும் செழிப்பானதாக மாற்றப்பட போகிறது. 1000 வருட அரசாட்சியில் மனிதர்கள் மட்டுமல்ல, பூமியும் செழிப்பாக போகிறது. அதற்குள்ளும் மாற்றம் வரப்போகிறது. சந்தோஷமான ஒரு காரியம். கர்த்தருடைய திருப்பாதம் பட்ட பூமி செழிப்பாய் மாறாமல் என்ன செய்ய போகிறது? செழிப்பாய் மாறாமல் எப்படி இருக்க முடியும்? கர்த்தருடைய பாதம் பட்ட பூமி அல்லவா? அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும். அவருடைய நாமம் நிலைத்திருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடியது. 2000 வருடங்களாக கிறிஸ்தவர்களையும் கிறிஸ்துவையும் மறந்து போக பண்ண வேண்டும் என்று இந்த பூமியில் எத்தனையோ சாத்தான் சதி செய்தான். ஒன்றும் நடக்கவில்லை. அது முடியக்கூடிய காரியமா? கர்த்தருடைய நாமம் மகிமை உள்ளது. அதை அவருடைய நாமத்தை எடுத்து போட யாரால் முடியும்? அது நிரந்தரமாய் நித்தியமாய் இருக்கக்கூடிய கர்த்தருடைய நாமமாயிற்று. சூரியன் உள்ள வரைக்கும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் இருக்கும். பரம்பரை பரம்பரையாய், தலைமுறை தலைமுறையாய் அவருடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நாம் வாழ்வோம். இப்படியாக அவருடைய நாமம் நிரந்தரமாய் இருக்கும். அது அழியவே அழியாது. பூமியின் மனிதர்கள் கர்த்தருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அவருடைய நாமத்தினால் அவர் மூலமாக நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இதை அன்றைய 2500 வருடங்களுக்கு முன்பே தாவீது ராஜா எழுதி வைத்திருக்கிறார். இது 1000 வருட அரசாட்சியில் நடக்கப் போகிற காரியம் என்றாலும் அது இப்பொழுதே அது தொடங்கிவிட்டது, நடந்து கொண்டும் இருக்கிறது. பூமியில் உள்ள எல்லா ஜாதிகளும், எல்லா இடத்திலும் இருக்கிற ஜாதிகளும் கர்த்தரை பாக்கியமுடையவர்கள் என்று சொல்வார்கள். கர்த்தர் பாக்கியமுடையவர் என்று பாராட்டி புகழ்ந்து பேசுவார்கள். கர்த்தரை துதித்து பாடுவார்கள். இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரே அதிசயங்களை செய்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் அதிசயங்களை செய்கிற அதிசயமானவர். அவருடைய மகிமை பொருந்திய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக. ஆமேன், ஆமேன். இந்த அதிகாரத்தோடு ஈசாயின் மகனான தாவீது ராஜாவின் வார்த்தைகள் முடிகிறது. இப்படியாக தாவீது ராஜா பாடல் பாடியிருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமம் மகிமையுடையது. அவரை துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். எல்லா வெற்றிகளையும் பெற்றுக்கொண்டு நிரந்தரமாக நித்தியமாக வாழ்வோம். கர்த்தரோடு இருந்து நாம் கர்த்தருடைய நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.